வணக்கம். இப்போது நாம் பார்ப்பது மாத பலன் பார்ப்பது எப்படி என்பது. அதாவது ஒரு வருட நாட்களை எப்படி தசையாக ஒன்பது கிரகங்களுக்கு பிரித்தார்களோ அதேபோல் மாதத்தில் முப்பது நாட்களை ஒன்பது கிரகங்களுக்கும் திசை நாட்களாக மாற்றிக்கொண்டு பலன் பார்ப்பது. கணித முறை: ஜென்ம நட்சத்திரம் முதல் பிறந்த நட்சத்திரம் வரை எண்ண வேண்டும். அந்த தொகையை ஏழால் பெருக்க வேண்டும். ஏழால் பெருக்கி வந்த தொகையை ஒன்பதால் வகுக்க வேண்டும். உதாரணமாக ஜீரோ வந்தால் நீங்கள் ஒன்பது என்று வைத்துக் கொள்ள வேண்டும். அதை மறந்து விடக்கூடாது. அடுத்தது உதாரணம், புரட்டாசி மாதம் ஒருவர் மக நட்சத்திரத்தில் பிறந்தால் என்று வைப்போம். மகம் டு புனர்பூசம் இருபத்தஞ்சி. ஆக இருபத்தஞ்சி இன்ட்டு ஏழு நூற்றி எழுபத்தஞ்சி. அதை ஒன்பதால் வகுக்க பத்தொம்போது மீதி, பாக்கி நாலு. இந்த நாலு அந்த அவர்கள் திசா குறிப்பிட்டிருக்கிறார்கள் இல்லையா, வரிசலாக சூரிய திசை சந்திர திசை என்று. அதில் அந்த நாலாவதை முதலாவதாக வைத்துக்கொண்டு பலன் பார்க்க வேண்டும். அவ்வளவுதான். ஆக இந்த நாலாம் பாகமாக வரும், அதாவது குரு தசை வரும். அதிலிருந்து கணக்கு ஆரம்பிக்கணும். குரு தசை மூன்று நாள் போஜனம் தனலாபம். அடுத்து கேது தசை ஒன்னே முக்கால் நாள், அதில் தேகபீடை. அடுத்து இரண்டரை நாள் சுக்லபட்சமானால் தனலாபம், இதே கிருஷ்ணபட்சமானால் தன நஷ்டம், அது சந்திர தசையை குறிக்கும். அடுத்து நான்கே முக்கால் நாள் சனி தசா, அது குடும்பத்தில் கலகம் ஆயுத பீடை. அடுத்து ஐந்து நாள் சுக்கிர தசா ஆபரண லாபம். அடுத்தது செவ்வாய் திசை ஒன்னேகால் நாள், அது போஜன அசௌக்கியம் கவலை. அதாவது அடுத்த ஒன்றரை நாள் அலைச்சல் தலைவலி, அது சூரிய தசை. அடுத்த நான்கே முக்கால் நாள் புதன் தசை உறவினர் தரிசனம். அடுத்து நான்கரை நாள் அது ராகுதசா சிநேகிதர் தொடர்பு. முப்பது நாட்களை அவர்கள் பிரித்த விவரம் வருமாறு: சூரிய தசா தொடக்கம் முதல் ஒன்றரை நாள், அடுத்தது புதன் தசா அடுத்த நாலே முக்கால் நாள், அடுத்தது ராகு தசா நாலரை நாள், அடுத்தது குரு தசா மூன்று நாள், அடுத்தது கேது தசா ஒன்னே முக்கால் நாள், அடுத்தது சந்திர தசா ரெண்டரை நாள், அடுத்தது சனி தசா நாலே முக்கால் நாள், அடுத்தது சுக்கிர தசா ஐந்து நாள், அடுத்தது ஒன்பது செவ்வாய் தசா ஒன்னே கால் நாள். ஆக இவைகள் ஒன்று சூரிய தசா, இரண்டு புதன் தசா, மூன்று ராகு தசா, நாலு குரு தசா, அஞ்சு கேது தசா, ஆறு சந்திர தசா, ஏழு சனி தசா, எட்டு சுக்கிர தசா, ஒன்பது செவ்வாய் தசா. ஆக நீங்கள் முன்பு சொன்ன கணக்குப்படி போட்ட பின்பு மீதி எண் என்ன வருகின்றதோ அந்த எண்ணை முதலாக வைத்து அதை என்ன தசா குறிக்கிறதோ அதை முதலாக வைத்து பலன் பார்க்க வேண்டும். ஆக இந்த மாத பலன் இப்படித்தான் பார்க்க வேண்டும். அடுத்து உதாரணமாக புரட்டாசி மாதம் ஒருவர் பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்றார். அந்த மாதம் புரட்டாசி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறக்கின்றது என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது அதை ஏழால் பெருக்க, அதாவது பூசம் டு புனர்பூசம் இருபத்தி ஏழு, ஆக இந்த இருபத்தி ஏழு ஏழால் பெருக்க நூற்றி எண்பத்தொன்பது, அதை ஒன்பதால் வகுத்தால் மீதமில்லாமல் ஜீரோ வரும். ஆக ஜீரோ என்றால் முன்பே சொல்லியிருக்கின்றேன் ஒன்பது என்று எடுத்துக்கொள்ளும். அப்போ செவ்வாய் தசை. ஆக இந்த செவ்வாய் தசையானது அவருக்கு என்ன பலன் தரும்? ஆயுத பீடை. அவர்கள் என்ன போட்டிருப்பார்கள்? செவ்வாய் தசைக்கு பலன் ஆயுத பீடை என்று போட்டிருப்பார்கள். அடுத்தது அரசு வகையில் ஒரு கவலை, அவ்வளவுதான். செவ்வாய் கிரகம் அரசு கிரகம் இல்லையா, கவலை. அவர் ஜென்ரலாக என்ன போட்டிருப்பாங்கன்னா கவலை, ஆயுத பீடை. ஆனால் இதை அவர் ஜாதகத்துடன் ஒட்டு பார்க்க வேண்டும். ஏன்னா நம்ம செவ்வாய் தசைனா செவ்வாய் தசைன்னா அப்போ அந்த செவ்வாய் தானே அவர் ஜாதகத்தில் என்ன இருக்குன்னு பார்க்கணும். அப்போ அவர் ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சமடைந்து நீச்சபங்கம் பெற்றிருக்கும். ஏன்னா ஏனென்றால் பூச நட்சத்திரம் சந்திரன் ஆட்சி கடகத்தில், அதில் செவ்வாய் இருக்கின்றது. ஆக செவ்வாய் நீச்சபங்கம் ஆகின்றது. கவலை என்பது வரும் போகும். அதே மாதிரி அந்த ஆயுத பீடை, ஆயுத பீடை என்றால் ஆயுதத்தால் ஒரு ஆபத்து வரும் நிலை, அது போய்விடும் என்று. இது நடந்தது உண்மை. ஒருவருக்கு அந்த மாதிரி ஒரு ஆயுதத்தால் ஒரு பீடை வந்தது, அது விலகியது. காரணம் நீச்சபங்கம். அதே வேளை அவரை அரசு அச்சுறுத்தியது. என்ன காரணம் என்றால் அவர் கன்னியா லக்னத்தில் பிறந்தவர். கன்னியா லக்னத்தில் பிறந்தவருக்கு எட்டாம் இடம் செவ்வாய் மேஷமாக வரும். ஆக இந்த செவ்வாய் எட்டில் வரும் பொழுது அப்போ நமக்கு செவ்வாயால் ஆபத்து தானே, ஒரு நெருப்பு, ஆக ஒரு வெடிபொருளால் கூட ஆபத்து வரலாம். அப்போ என்ன ஆகிறது? அப்போ எதேச்சையாக யாராவது ஒரு வெடிமருந்தோ இல்லை தீபாவளி டைம் வெடி வெடிக்கும் போதோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்ந்திருக்கலாம். வெடியை வைத்து ஒரு ஆபத்தை உண்டு பண்ண பார்த்திருக்கலாம். அதனால் தான் அதை ஆயுத பீடை என்றார்கள். அடுத்தது எட்டு என்பது அரசு கிரகம், அங்கே சூரியன் உச்சம். எட்டு என்பது வரியையும் குறிக்கும். ஆக இந்த வரி என்பது தண்டம் அப்படின்னுவார்கள். தண்டம் என்றால் டாக்ஸ். ஆக இந்த இருவிதமான பலனை அவர் அந்த மாதம் அடைகின்றார். அரசு ஒரு வரி பாக்கி கட்டவில்லை கட்டு என்று சொல்வதும், சில ஆயுதங்களால் பீடை வருவதும் இயற்கையாகி விடுகின்றது. ஆக இது வந்து பார்ப்பதற்கு மாத பலன் தான். அது எவ்வளவு எஃபெக்டாக இருக்கு பாருங்கள். அது அந்த ஜாதகத்தோடு ஒப்பிடும் பொழுது இப்படித்தான் நாம் பார்க்க வேண்டும். பொதுவாக அவர்கள் நாம் அந்த முப்பது நாளுக்கும் அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த ஷார்ட் பீரியட் முப்பது நாளில் இது நிகழலாம், அவ்வளவுதான்.
ஆக உங்களுக்கு என்ன ஆகின்றது, இந்த திசை குறிக்கும் நிகழ்வுகள் அதனை இயக்க நமது ஜாதகம் இடம் தர வேண்டும். அப்பொழுதுதான் அந்த நிகழ்வு நிகழும், இல்லாவிட்டால் நிகழாது. அதனால தான் ரெண்டாவது ஒரே மாதிரி பல ஜாதகம் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஆக அதே பூச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் செவ்வாய் இந்த மாதிரி அமைந்திருந்தால் தானே அது நடக்கும். அப்போ என்ன ஆகிவிடுகின்றது, நமக்கு அந்த பலனின் மீதே சந்தேகம் வந்து விடுகின்றது. எல்லாருக்கும் அப்படி நடக்குமோ என்ற ஒரு சந்தேகம், இரண்டாவது அது நடக்க இல்லை என்ற சந்தேகமாக கிரக அமைப்புகள் தான் இந்த பலனை நிர்ணயிக்கின்றன தவிர பலன்கள் வந்து ஒரு இது நடக்கும் என்பதை நிர்ணயிப்பதே இல்லை. இது நடக்கலாம் என்று ஏசியமான ஒரு கணக்கு, ஒரு குறிப்பு, ஒரு குறியீடு, அவ்வளவுதான். அதற்கு நமது ஜாதகம் ஒத்துப்போக வேண்டும். அப்பொழுதுதான் எல்லோருமே அந்த மாதிரி அதே லக்னத்தில் பிறந்து, எல்லோருமே அதே நட்சத்திரத்தில் பிறந்து, எல்லோருமே அதே மாதிரி கிரகமைப்பு இருந்தால் தானே நடக்கும். அந்த நேரம் உலகத்தில் இவருடன் பிறந்தவர் எந்தெந்த மூளையில் மூளை முடுக்குகள் இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நிகழலாம். அவர்கள் அத்தனை பேரும் ஒரே ஆஸ்பத்திரியில் பிறந்து ஒரே ஊரில் ஒரே வீட்டில் வசிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லையே. இப்பொழுது புரிகின்றதா உங்களுக்கு? ஆக ஒரு ஜாதகத்தில் அவர்கள் பலன் போட்டிருப்பது ஜெனரல் ப்ரொடக்ஷன் மாதிரி, இது இது இருந்தால் இப்படி இப்படி இருக்கும், அவ்வளவுதான். நீங்களாக அதை துருவி பார்க்கும்போது தான் அதன் பலன் தெரியும். ஆக இதே ஒரு ஒரு அந்த கன்னியா லக்னக்காரர் அவர் ஜோதிடம் தெரிந்திருந்தால் அவருக்கு அதை புரிந்து கொள்ள முடியும் அல்லவா ஈஸியாக. அப்போ இந்த மாத பலனும் ஒன்று நாம் இது ஒன்றும் அப்படியே வந்துட்டு போகிறது ஒன்றும் கவனிக்க வேண்டி இல்லை என்ற நினை நினைக்கக்கூடிய அளவில் இல்லை அல்லவா. அது எந்த கிரகம் ஒரு ஜாதகத்திலிருந்து அதற்கு கை கொடுக்கிறதோ அதுதான் அது நிகழ்கிறதே தவிர எல்லாருக்கும் அது நிகழ்வதில்லை. அதனால தான் பலன்கள் சில நேரம் பலனற்று போனதாக பலர் கண்களுக்கு புலப்படுகின்றது. ஆக அதை அனுபவிக்க அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது. அப்போ அவர் ஒரு ஜோதிடராக இருந்தால் அவர் புரிந்து கொள்ள முடியும். ஆக அவர்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு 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 குறியீடு தான். எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கா பாரு, கவலை, அடுத்தது ஆயுதப்படை, அது எவ்வளோ கச்சிதமாக அது நடக்கின்றது. ஆக நாம் இந்த மாத பலனை கூட ஒரு ஈஸியாக எடுத்துக்கொள்ள சூழல் இல்லை. அப்போ அவ்வளவு இதாக நடக்கின்றது. அவர் ஜாதகத்தில் எல்லாம் வலுவாக இருப்பதனால் அது அது ஒன்றும் நிகழவே இல்லை. அது பாட்டு வருது, அது பாட்டு போயிட்டே இருக்குது. அவர் அஃபெக்ட் ஆகப்படவில்லை. ஆக அந்த ஜாதகம் ஒரு நல்ல ஜாதகமாக இருக்கின்றது. ஆனால் கணக்கு போட்டு பார்க்க வரும்போது நமக்கு ஜோதிடம் உண்மையாக பொய்யா என்ற கேள்விக்கு ஒரு சந்தேகம் ஒரு இடம் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதல்ல, அதைத்தான் நம்ம இதில் பார்க்க வேண்டும் மாத பலனை பொறுத்தவரை. ஆக மாத பலனும் விருப்பப்பட்டால் பார்க்கலாம், ஆனால் மேலை நாட்டில் அதெல்லாம் தேவையில்லை என்றுதான் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதெல்லாம் அவங்க என்ன சொன்னாங்க, அவர் கணவனேஸ்வரர் ஒரு ஒரு வெளிநாட்டுக்காரர் இந்த மாச பலன் பார்க்கறது, வார பலன் பார்க்கறது, ராசி பலன் பார்க்கறது, அது என்னன்னு தெரியல, அவருடைய ஒப்பீனியன். ஏன்னா அவ்வளோ துல்லியமாக இருக்காது என்கிறார் அவர். ஆனால் இந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது நமது சாஸ்திரங்களில் அது உண்மையாக இருக்குமோ என்று என்ன தோணுகின்றது. அவர்களுக்கும் நமக்கும் இந்த மாதிரி சில கருத்து வேறுபாடுகள், சில ஜோதிட கிரந்தங்களில் உள்ளதில் சில மாறுபாடுகள் தோணுகின்றது, அவ்வளவுதான். ஒவ்வொருக்கு ஒவ்வொரு மெத்தட். அவங்க வந்து வெஸ்டர்ன் ஸ்டைல், நாம் இந்த இது இந்தியன் ஸ்டைல். அப்போ அதில் சில மா ஒரு சில பேதங்கள், பேதங்கள் என்றால் என்ன சொல்வது, வேறுபாடு, கிரக பேதம் அப்படின்னுவாங்க, அந்த மாதிரி சுற்றி வர்றதில் சொல்லுவாங்க, சரண பேதம்னுவாங்க. அந்த மாதிரி இந்த மாறுபாடெல்லாம் நம்ம நினைக்க தோன்றுகின்றது. ஆக இந்த மாத பலனையும் சற்று கவனிக்க வேண்டியிருக்கின்றது. நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.